Welcome to Rainbow Tamil channel. ஐந்தாம் வகுப்பு தமிழ் இரண்டாம் பருவத்தில் இருக்கக்கூடிய பாடம் அறிவின் திறவுகோல். அந்த பாடம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் அந்த பாடத்தோட மதிப்பீட்டு பகுதி பார்க்கலாம். படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். கேள்விகளையெல்லாம் நல்லா படித்து பார்த்து சிந்திச்சு அதுக்கான விடை எழுதணும். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. சரியான சொல் நாலு சொற்கள் கொடுத்துருக்காங்க. அதிலிருந்து சரியான சொல் எதுவோ அதை தேர்ந்தெடுத்து எழுதணும். அறிவியல் அறிஞர் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. அறிவியல் அறிஞர் இந்த சொல்லை இரண்டு சொற்களாக பிரித்து எழுதும்போது எப்படி எழுதணும்? அறிவியல் கூட்டல் அறிஞர். கீழே பார்த்தீங்கன்னா நாலு விடைகள் கொடுத்துருக்காங்க. அறிவியல் கூட்டல் அறிஞர், அறிவு கூட்டல் அறிஞர், அறிவியல் கூட்டல் லறிஞர், அறவியல் கூட்டல் அறிஞர். இதில் எது சரியான விடை? அறிவியல் கூட்டல் அறிஞர். அதுதான் அறிவியல் அறிஞர். பேருண்மை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. பேருண்மை இதை பிரித்து எழுதும்போது பெருமை கூட்டல் உண்மை அப்படின்னு எழுதணும். பெருமை கூட்டல் உண்மை. பத்து கூட்டல் இரண்டு இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது. பத்து கூட்டல் இரண்டு பன்னிரெண்டு. பத்து கூட்டல் இரண்டு பன்னிரெண்டு. இந்த ரெண்டு சொற்களையும் சேர்த்து எழுதும்போது பன்னிரெண்டு அப்படின்னு எழுதணும். வேகமாக இச்சொல்லுக்குரிய பொருள், சொல்லுக்குரிய பொருள் கேட்குறாங்க. அதாவது வேகமாக அதுக்கு என்ன பொருள்? விரைவாக, வேகமாக இதுக்குரிய பொருள் என்ன? விரைவாக. மரப்பலகை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. மரப்பலகை இந்த சொல்லை இரண்டு சொல்லாக பிரிக்கும்போது மரம் கூட்டல் பலகை, மரம் கூட்டல் பலகை, மரப்பலகை. கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுக. நீராவி, நீராவி இதை இரண்டு சொற்களாக பிரிக்கும்போது நீர் கூட்டல் ஆவி, நீராவி அப்படின்னு பிரிக்கிறோம். இப்போ நம்ம பிரித்து எழுதுகவில் எழுதும்போது ரெண்டு சொற்களாக பிரித்து எழுதுகிறோம். அந்த ரெண்டு சொற்களுக்குமே தனித்தனியாக பார்க்கும்போது பொருள் இருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா நீர் அப்படின்னு ஒரு சொல், ஆவின்னு இன்னொரு சொல். இந்த ரெண்டு சொற்களும் தனித்தனியாக பார்த்தாலும் பொருள் இருக்குது. நீர் அப்படிங்கிறது தண்ணீர் அப்படிங்கிற பொருள் இருக்குது, ஆவி அப்படிங்கிறதும் பொருள் இருக்குது. அப்போது ரெண்டாக பிரிக்கும்போது ரெண்டுமே பொருள் தர சொற் தரக்கூடிய சொற்களாக நம்ம பிரிக்கணும். நீராவி, நீர் கூட்டல் ஆவி. புவியீர்ப்பு, புவியீர்ப்பு இதை எப்படி பிரிக்கலாம்? புவி கூட்டல் ஈர்ப்பு, புவியீர்ப்பு, புவி கூட்டல் ஈர்ப்பு. கீழ்காணும் சொற்களை சேர்த்து எழுதுக. இரண்டு சொற்கள் கொடுத்துருக்காங்க. அந்த இரண்டு சொற்களையும் சேர்த்து எழுத சொல்கிறாங்க. சமையல் கூட்டல் அறை, சமையல் கூட்டல் அறை. இந்த ரெண்டு சொற்களையும் சேர்த்தும்போது சமையலறை, சமையல் கூட்டல் அறை, சமையலறை, சமையலறை.
கடைசியில் சமையல், அதில் இல்லுங்கிற எழுத்திற்கு அறையில் முதல் எழுத்து ஆ, இல் கூட்டல் ஆ, இந்த ரெண்டு சேரும்போது ல அப்படிங்கிற எழுத்து கிடைக்கும். சமையல் கூட்டல் அறை சமையலறை. இதயம் கூட்டல் துடிப்பு, இதயம் கூட்டல் துடிப்பு இதயத் துடிப்பு. இதயம் கூட்டல் துடிப்பு இதயத் துடிப்பு. அடுத்தது பொறுத்துக. ஒரு பக்கம் அறிவியல் அறிஞர்களோட பேர் இருக்குது, இன்னொரு பக்கத்தில் அவங்களோட கண்டுபிடிப்புகள் இருக்குது. Isaac Newton, Irene Laennec, James Watt. நீராவி இயந்திரம், புவியீர்ப்பு விசை, ஸ்டெதஸ்கோப். இதில் நம்ம பாடத்திலேயே பார்த்துருக்கோம். ஐசக் நியூட்டன் எதை கண்டுபிடிச்சார்? புவியீர்ப்பு விசை. ஐசக் நியூட்டன் புவியீர்ப்பு விசை, Irene Laennec stethoscope, James Watt நீராவி இயந்திரம். ஐசக் நியூட்டன் புவியீர்ப்பு விசையை கண்டுபிடிச்சார், இரேனே லெனக் ஸ்டெதஸ்கோப் கண்டுபிடிச்சார், ஜேம்ஸ் what கண்டுபிடிச்சது நீராவி இயந்திரம். அடுத்தது வினாக்களுக்கு விடையளிக்க. மனிதனின் சிந்தனையால் எது வளரத் தொடங்கியது? மனிதனின் சிந்தனையால் எது வளரத் தொடங்கியது? அறிவியல் வளரத் தொடங்கியது. அப்போது மனிதனின் சிந்தனையால் அறிவியல் வளரத் தொடங்கியது அப்படின்னு எழுதணும். மனிதனின் சிந்தனையால், அது கேள்வியிலேயே இருக்குது. எதுங்கிறதுக்கு பதிலாக அறிவியல் அப்படின்னு எழுதுனா போதும். வளரத் தொடங்கியது அதுவும் கேள்வியிலேயே இருக்குது. நீங்கள் எழுத வேண்டியது எது, அதை எடுத்துட்டு அறிவியல் அப்படின்னு போட்டால் போதும். மனிதனின் சிந்தனையால் எது வளரத் தொடங்கியது? மனிதனின் சிந்தனையால் அறிவியல் வளரத் தொடங்கியது. ஐசக் நியூட்டன் புவியீர்ப்பு விசையை கண்டறிய எந்த நிகழ்ச்சி காரணமாக இருந்தது? ஐசக் நியூட்டன் புவியீர்ப்பு விசையை கண்டுபிடிச்சார் இல்லையா, அது அதுக்கு காரணமான நிகழ்ச்சி எதுன்னு கேட்குறாங்க. எந்த நிகழ்ச்சி? அவர் மரத்தடியில் படுத்திருக்கும் போது ஒரு ஆப்பிள் பழம் வந்து மேலே இருந்து கீழே வந்து விழுந்துச்சு இல்லையா, அந்த நிகழ்ச்சி. ஆப்பிள் ஒன்று மரத்திலிருந்து கீழே விழுந்த நிகழ்ச்சி. ஆப்பிள் ஒன்று மரத்திலிருந்து கீழே விழுந்த நிகழ்ச்சி. ஸ்டெதஸ்கோப் கண்டுபிடிப்பதற்கு காரணமான நிகழ்வு எது? ஸ்டெதஸ்கோப் கண்டுபிடிக்க என்ன நிகழ்வு காரணமாக இருந்தது? மரப்பலகையின் ஒரு முனையில் குண்டூசியால் கீறும்போது எழுந்த ஒலி பலகையின் மறுமுனையில் தெளிவாக கேட்ட நிகழ்வு. அதாவது ஒரு பூங்காவில் சீசா அந்த விளையாட்டுக்கான மரப்பலகையில் ஒரு பையன் ஒரு முனையில் குண்டூசியால் கீறிட்டு இருந்தான். அதோட மறுமுனையில் இன்னொரு பையன் என்ன பண்ணான், காது வச்சு அந்த சத்தத்தை கேட்டுட்டு இருந்தான். அந்த நிகழ்ச்சி தான் ஸ்டெதஸ்கோப் கண்டுபிடிக்கிறதுக்கு காரணமான நிகழ்வு. நீராவி இயந்திரத்தை கண்டுபிடித்தவர் யார்? நீராவி இயந்திரத்தை கண்டுபிடித்தவர் யார்? James Watt. James Watt. இதில் யார் அப்படிங்கிறதுக்கு பதிலாக ஜேம்ஸ் what அப்படின்னு எழுதணும். நீராவி இயந்திரத்தை கண்டுபிடித்தவர் ஜேம்ஸ் what.
அறிவியல் அறிஞர்களிடம் உற்று நோக்கும் திறன் உள்ளது என்பதை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. அறிவியல் அறிஞர்கள்கிட்ட உற்று நோக்கக்கூடிய திறன் இருக்குதுங்கிறத எடுத்துக்காட்டோட எழுத சொல்கிறாங்க. அறிவியல் அறிஞர்கள் உற்று நோக்கக்கூடிய திறன் அவங்க கிட்ட இருக்கிறதால தான் அவங்களால கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்க முடிஞ்சுது. உதாரணத்துக்கு ஆப்பிள் கீழே விழுந்ததை சர் ஐசக் நியூட்டன் உற்று நோக்கினார். அதனால தான் புவியீர்ப்பு விசையை கண்டறிய முடியுது இல்லையா, முடிஞ்சுது. ஆப்பிள் கீழே விழுந்ததை சர் ஐசக் நியூட்டன் உற்று நோக்கியதால் புவியீர்ப்பு விசையை கண்டறிய முடிந்தது. அதே மாதிரி ஜேம்ஸ் what நீராவியை உற்று நோக்கியதால் நீராவி என்ஜினை கண்டுபிடிக்க முடிஞ்சது முடிந்தது. அடுத்தது சிந்தனை வினா. சிந்தனை வினா அப்படிங்கிறது சிந்திச்சு பதில் எழுத வேண்டியது. இதுக்கான பதில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று தோணும், அதை எழுதலாம். ஒவ்வொரு நிகழ்வுக்கு பின்னும் ஓர் அறிவியல் உண்மை உள்ளதா? உங்களால் விளக்க இயலுமா? அதாவது ஒவ்வொரு நிகழ்வு நடக்கும்போதும் அதுக்கு பின்னால் ஏதாவது ஒரு அறிவியல் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி இருந்ததுன்னா அதை பற்றி விளக்கமாக எழுதணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு மேலே போகிற பொருளெல்லாம் கீழே வருது இல்லையா, கீழே வந்து விழுதில்ல, அதுக்கு என்ன நிகழ்வு உண்மை, அறிவியல் உண்மை? புவியீர்ப்பு விசை பூமியில் இருக்குது, அதுதான் மேலே இருக்கக்கூடிய பொருள்களெல்லாம் கீழே இழுக்குது. அதே மாதிரி வேறு ஏதாவது ஒரு நிகழ்வு உங்களுக்கு தெரிஞ்ச நிகழ்வு எழுதி அதுக்கான அறிவியல் உண்மை நீங்கள் எழுதலாம். இங்கே எழுதியிருக்கிறது ஒவ்வொரு நிகழ்வுக்கு பின்னும் ஒரு அறிவியல் உண்மை உள்ளதா அப்படிங்கிற கேள்விக்கு ஆம், உள்ளது. உங்களால் விளக்க இயலுமா? என்ன விளக்கலாம்? அணைக்கட்டுகளின் மேற்புறத்தை விட அடிப்புறம் வலிமையானதாகவும் அகலமானதாகவும் கட்டப்படுகிறது. இதற்கான காரணம் நீரின் ஆழம் அதிகரிக்க அதிகரிக்க அழுத்தமும் அதிகரிக்கும். அதிக அழுத்தத்தை தாங்கவே அணையின் அடிப்புறம் அகலமாக வடிவமைக்கப்படுகிறது. அதாவது டேம் இருக்கு இல்லையா, டேம்லலாம் பார்த்தோன்னா அடிப்பகுதி எப்படி இருக்கும், நல்லா வலிமையாக கட்டியிருப்பாங்க, நல்லா பெரிய சுவராக இருக்கும், அகலமாகவும் இருக்கும். ஆனால் மேலே போக போக குறுகலாக இருக்கும். அடிப்பகுதியில் மேற்பகுதியை விட அடிப்பக்கம் ரொம்ப வலிமையாக பெருசாக அகலமாக கட்டுறதுக்கு என்ன காரணம்னா, பொதுவாக நீரை பொறுத்த வரைக்கும் ஆழம் அதிகமாக அதிகமாக போக போக அழுத்தம் அதிகமாக இருக்கும். இப்போ டேமில் என்ன பண்ணுவாங்க, தண்ணியை தான் தேக்கி வச்சுருப்பாங்க. அப்போ தண்ணியை தேங்கி வச்சுருக்கக்கூடிய அந்த டேமில் கீழே போக போக அழுத்தம் அதிகமாக இருக்கும். அந்த அதிகமான அழுத்தத்தை தாங்கிறதுக்காகத்தான் அணையோட அடிப்பகுதியில் நல்லா அகலமாக வலிமையாக கட்டுறாங்க. நீரில் நீந்தும் மீனால் நிலத்தில் வாழ முடிவதில்லையே, ஏன்? அதாவது நீ மீன் பார்த்திங்கன்னா நீரில் நல்லா நீந்திகிட்ருக்கும், உயிர் வாழுது. அதே மீனை எடுத்து நிலத்தில் போட்டால் அது கொஞ்ச நேரத்தில் செத்து போயிடும். அதனால் நிலத்தில் வாழ முடியறது கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கான காரணம் என்ன? நீரில் நீந்தும் மீனால் நிலத்தில் வாழ முடிவதில்லை. காரணம், மீன்களுக்கு நுரையீரல் இல்லை. அவற்றிற்குள்ள செவில்களின் மூலம் அவை சுவாசிக்கின்றன. இந்த செவில்கள் நீரில் உள்ள ஆக்சிஜனை மட்டுமே எடுத்துக்கொள்ள முடியும், காற்றில் உள்ள ஆக்சிஜனை எடுத்துக்கொள்ள முடியாது. ஆதலால் மீன்களால் நீரில் மட்டுமே வாழ முடியும். அதாவது நீன் மீன் வந்து மீன்களுக்கு நுரையீரல் கிடையாது. அது சுவாசிக்கிறது மீன்களோட சுவாச உறுப்பு செவில்கள் தான். அந்த மீன்கள் உயிர் வாழ்வதற்கும் நமக்கு எப்படி ஆக்சிஜன், நம்ம காற்றில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனை சுவாசிக்கிறோமோ அதே மாதிரி மீன்களுக்கும் ஆக்சிஜன் தேவை. ஆனால் அது என்ன பண்ணும், தண்ணீர் இருக்கக்கூடிய ஆக்சிஜனை எடுத்துக்கும். தண்ணீர் இருக்கக்கூடிய ஆக்சிஜனை செவில்களால் எடுத்துக்கும். அதுவே மீன் வெளியில் தரையை வரும்போது, நிலத்துக்கு வரும்போது காற்றில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனை அதுவால் எடுத்துக்க முடியாது. ஏன்னா அதுக்கு நுரையீரல் கிடையாது. செவில்களால் காற்றில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனை எடுத்துக்க முடியாது. அதனால தான் மீன்களால் நீரில் மட்டும்தான் வாழ முடியுது, நிலத்தில் வாழ முடியறது கிடையாது. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. அப்போ தான் வீடியோ அப்லோட் பண்ணும்போது நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நன்றி.